ஆன்மீக நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இது பத்ரகாளி அம்மன் ஆன்மீக பயிற்சி மையம். நீங்கள் லக்ஷ்மி கடாட்சம் உங்கள்கிட்ட எப்பவுமே செல்வம் வந்து அதிகமாக இருக்கணுமா, உங்கள் கணவனோட கால்களை வந்து அமைக்க விடுங்க. ரெடா எப்படி சொல்கிறான்னு நினைக்க வேண்டாம். ஒரு சாஸ்திர முறை இருக்குது. ஆண்களோட முட்டிக்கால், அதாவது முழங்காலுக்கு கீழே இருந்து அடிப்பாதம் வரைக்கும் சனி பகவான் ஆட்சி செய்ய ஒரு இடமா இருக்குது. அதே மாதிரி பெண்களுடைய இந்த முழங்கையிலேருந்து இந்த விரல் நுனிகள் வரைக்கும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் வந்து இருக்குது. ஸோ அப்போது பெண்கள் இவங்களுடைய இந்த கைகளை வச்சு ஆண்களுடைய இந்த காதம், அந்த பாதம் இருக்கு இல்லையா, கால் முட்டி, இந்த கீழ் முட்டியிலேருந்து கீழே வரைக்கும் அமைக்கி விடும்போது, அதாவது அதை இதுதான் சுக்கிரன். பெண்களுக்கு இது கை வந்து சுக்கிரன் இல்லையா, அவங்களுக்கு கையில் இருக்கிறது வந்து சுக்கிரனோட ஆதிக்கம். ஆண்களுக்கு வந்து சனியோட ஆதிக்கம் வந்து அந்த முழங்காலுக்கு கீழே பாதம் வரைக்கும் இருக்கிறதா ஐதீகம். ஸோ இப்போ அந்த சுக்கிரனோட ஆதிக்கம் வந்து அழுத்தம் வந்து சனி பகவான் மேலே விழும்போது அந்த சுக்கிரன்றது பெண்களோட கைக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சம் வந்து பெறும். அதாவது வரலட்சுமி, தனலட்சுமி, அவங்களுக்கு வந்து செல்வம் வந்து அதிகமாக சேரும். இது வந்து மறுக்க முடியாத உண்மை. இது எப்படி நாங்கள் நம்புறது? இது வந்து நீங்கள் ஆண்களுக்கு வந்து பணிவிடை செய்கிறதுக்காக நீங்கள் கேட்கலாமான்னா சான்றுகள் இருக்குது. இப்போ நீங்கள் நம்ம அன்றாடம் வழிபடக்கூடிய திருமால், பெருமாள், இப்படி திருமால் என்ற பெயர் பெற்ற இந்த பெருமாள் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாற்கடலில் பள்ளி கொண்டு இருப்பார், படுத்துட்டு இருப்பார். ஸோ அந்த பாம்போட இதில் வந்து அவர் படுத்துட்டு இருப்பார். ஸோ அவங்களுடைய மனைவி மகாலட்சுமி வந்து என்ன பண்ணுவான்னா அவருடைய பாதத்தை வந்து கால்களை வந்து அமுக்கி விடுவார் தான் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ அதனால தான் அவங்களுக்கு வந்து தனலட்சுமி, வரலட்சுமி, மகாலட்சுமி அப்படின்ற ஒரு பேர் எடுத்து செல்வம் கடாட்சம் வந்து நிறைஞ்சவளாக அவ வந்து இருக்கிறார். இதை விட வந்து ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டு வந்து நம்மளுக்கு இல்லை. ஸோ இது வந்து ஒரு நிதர்சனமான உண்மையும் கூட. ஸோ இது என்ன அப்படின்னா ரெண்டு விஷயங்கள், அதாவது வெளியில் வேலைக்கு போயிட்டு வர கணவனுக்கு வந்து ஒரு மன அழுத்தத்தை வந்து குறைக்கிற ஒரு விஷயமாவும் இருக்குது. ஸோ இந்த ஆன்மீக ரீதியாகவும் அவங்களுக்கு வந்து அந்த சனி பகவானுக்கு வந்து சுக்கிரனோட அழுத்தம் கொடுக்கும்போது சனி பகவானுடைய பாரம் வந்து அவங்க விட்டு விலகும்போது அவங்க ரிலாக்ஸேஷன் ஆவாங்க. ஸோ ஃப்ரீ மைண்ட் ஆவாங்க. ஸோ உங்ககிட்ட எப்பவுமே பண வரவு இருக்குன்றது மறுக்க முடியாத உண்மை. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓம் பத்ரகாளி, ஓம் நம சிவாய. நன்றி.